அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நான் பார்க்கிறது tenth science new புக்கில் இருக்கிற யூனிட் சிக்ஸ் அணுக்கரு இயற்பியல் நியூக்ளியர் ஃபிசிக்ஸில் இருக்கிற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் அண்ட் ஆன்சரை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்கொள்ளோம். நாம் Olympia Academy YouTube சார்பாக பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவுமே T N P S C, police, forest guard, lab assistant and other exams prepare பண்ணுற வகையில் தான் ஒவ்வொரு வீடியோவுமே அப்லோட் பண்ணிகிட்டு இருக்குது. அதிலும் குறிப்பாக வந்து தேர்வு நோக்கில் எடுக்கப்பட்டுள்ள வினாவிடைகள் மட்டும்தான் வீடியோஸை அப்லோட் பண்ணுறாங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு வினாவும் மிக மிக முக்கியமானது. நான் எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிற ஒரே ஒரு ரிக்க ஒரே ஒரு கொஸ்டின் ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான். தொடர்ந்து, அதாவது டிஎன்பிசியாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்ட பிறகு நம்மளுடைய இலக்கை நோக்கி தவறாமல் தொடர்ந்து முன்னேறி கொண்டே போக வேண்டும். அதாவது வேகமாக ஓடி போய் கீழே விழுறதை விட மெதுவாக போய் நம்மளுடைய இலக்கை அடைய வேண்டும், அடைஞ்சே தீரணும். அதனால் வந்து உங்களுடைய கவனத்தை சிதற விடாமல் தொடர்ந்து உங்களுடைய இலக்கின் மீது கவனத்தை செலுத்தி அதில் வெற்றி பெறுவதற்கான பல்வேறு உத்திகளை கையாள வேண்டும். ஏன்னா காம்படிஷன் எக்ஸாம்ஸ் காம்படிஷன் போதே அதிகமான ஆட்கள் வந்து தமிழ்நாடை பொறுத்தவரை டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. அப்போது எவ்வளோ பேர் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்றது முக்கியம் கிடையாது, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்றதான் முக்கியம். அப்போது நம்ம ஒழுங்காக ப ப்ராக்டிஸ் பண்ணணும். முதல்ல ஸ்கூல் புக்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். அதுலேயும் ஸ்கூல் புக்ஸுன்னு சொல்லும்போது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் ஓரியன்டாக புக்ஸை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் ஈஸியாக அந்த ஒரே ட ஒரே அட்டம்ப்ட்லேயும் பாஸ் பண்ணுறதும் அடுத்து ரெண்டு மூணு அட்டம்ப்ட்லேயும் பாஸ் பண்ணுறது உங்கள்கிட்ட தான் இருக்குது. அதனால் நல்ல ப நல்ல சரியான முறையில் வந்து தேர்வுக்கு தயார் செய்யணும். அப்போது பாடத்திட்டம் தேர்ந்தெடுத்து ப்ரிப்பேர் பண்ணணும். ப்ரிப்பேர் பண்ணதை ரிவிஷன் பண்ணணும், ரிவிஷன் பண்ணதை டெஸ்ட் பண்ணுங்க. நல்லா ம ஞாபகம் வச்சுக்காங்க. இன்று காலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம Olympia Academy சார்பாக பத்தாம் பத்து மணிக்கு ஏழாம் வகுப்பு தமிழ், மேத்தமெட்டிக்ஸ் இருபத்தஞ்சு கேள்வி, கரண்ட் அஃபேர்ஸ் மே மந்த்து இருபத்தைந்து கேள்வி, மொத்தம் நூற்றி ஐம்பது கேள்விகளுக்கான free test நடைபெற உள்ளது. இந்த டெஸ்ட்டில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் வந்து வாட்ஸ்அப் லிங்க் வந்து நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்காங்க. ஸோ இது ஒரு ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறோமோ அந்த படித்ததை விட இரண்டு மடங்கு இரண்டு மடங்கு டெஸ்ட் போட்டு பார்க்கணும். அந்த டெஸ்ட்டில் ஒரு வரக்கூடிய மார்க்கை வச்சு நீங்கள் எந்தெந்த கொஸ்டின் தவறு செஞ்சீங்க, எந்தெந்த கொஸ்டின் சரியாக பண்ணியிருக்கிறீங்க, அப்போ எந்த சப்ஜெக்ட் நம்ம வீக்காக இருக்கிறோம், எந்த சப்ஜெக்ட் ஸ்ட்ராங்காக இருக்குன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் டெஸ்ட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நம்ம Olympia Academy YouTube channel பாவா எவ்ரி சண்டே வந்து பார்த்திங்கன்னா டெ free test conduct பண்ணுறேங்க. அந்த டெஸ்ட்டை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்காங்க.
வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். பாடம் ஆறு அணுக்கரு இயற்பியல். இதில் உள்ள மிக முக்கியமான வினாவிடைகளை தான் இந்த வீடியோவில் பார்க்கொள்ளும். ஒரு முப்பத்தி ஆறு வினாவிடைகள் இருக்குது. இந்திய அணுசக்தி ஆணையம் மும்பையில் அமைக்கப்பட்ட ஆண்டு. இந்திய அணுசக்தி ஆணையம் எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஆகஸ்ட் மாதம் தாங்க அமைச்சாங்க. இந்திய அணுசக்தி ஆணையம் மும்பையில் அமைக்கப்பட்ட ஆண்டு nineteen forty eight August month. அணுசக்தி ஆணையத்தின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஓமி ஜஹாங்கீர் பாபா. அணுசக்தி ஆணையத்தின் முதல் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் ஓமி ஜஹாங்கீர் பாபா. இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தற்போதைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பார்க்குன்னு மாற்றிருப்பாங்க. பாபா அணு ஆராய்ச்சி சென்டர்னு சொல்லுவாங்க. பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர்னு சொல்லுவாங்க தற்போது. பா தமிழில் பார்த்தீங்கன்னா பாபா அணு ஆராய்ச்சி மையம். இந்திய அணுசக்தி ஆணையத்தின் தற்போதைய பெயர் வந்து பார்த்திங்கன்னா பாபா அணு ஆராய்ச்சி மையம். நான்காவது கேள்வி, இந்திய மின் உற்பத்தியில் அணுசக்தி பார்த்தீங்கன்னா எத்தனாவது வளமாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாவது வளமாக உள்ளது. இந்திய மின் உற்பத்தியில் அணுசக்தியானது டேஸ் வளமாக உள்ளது, ஐந்தாவது வளமாக உள்ளது. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் எங்கே அமைக்கப்பட்டுள்ளது? இந்தியாவின் முதல் அணுமிலைனா அணுமின் நிலையம்னா அது தாராப்பூர் அணுமின் நிலையம். இந்த கொஸ்டின் ஏற்கனவே ப்ரீவியஸ் டிஎன்பிஎஸ்சி எல்லாம் கேட்டிருக்காங்க, நல்லா தெளிவாக பார்த்துக்காங்க. அதே மாதிரி போலீஸ் எக்ஸாம்லேயும் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி தான். இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் தாராப்பூர் அணுமின் நிலையம் மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் வந்து கட்டப்பட்டுள்ளது. எந்த ஆண்டு தாராப்பூர் அணுமின் நிலையம் அமைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுங்க. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம்னாவே உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடியது தாராப்பூர் அணுமின் நிலையம். தாராப்பூர் அணுமின் நிலையம் எங்கே உள்ளது? மகாராஷ்டிரா ஸ்டேட்டில் உள்ளது. தாராப்பூர் அணுமின் நிலையம் கட்டப்பட்ட ஆண்டு எப்பொழுதுனா நைன்டீன் சிக்ஸ்டி டூ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு. அடுத்த கேள்வி, இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் அணுமின் நிலையங்கள் உள்ளன? இந்தியாவில் எந்தெந்த மாநிலங்களில் அணுமின் நிலையங்கள் உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் ஒன்று, ராஜஸ்தானில் ஒன்று, குஜராத்தில் ஒன்று, உத்தரப்பிரதேசத்தில் ஒன்று, கர்நாடகாவில் ஒன்று. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்களில் அணுமின் நிலையங்கள் இருக்குன்னா மகாராஷ்டிரா, ராஜஸ்தான் எம்ஆர்னு and Gujarat and U P and Karnataka and கடைசியாக இருக்கிறது தமிழ்நாடு. மொத்தம் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஸ்டேட்டு. அதில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஸ்டேட் இருக்குது. ஆறு ஸ்டேட்டில் மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஏழு அணுமின் நிலையங்கள் இருக்குதுங்க. எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து அணுமின் நிலையங்கள் இருக்குது? தலா ஒரு அணுமின் நிலையங்கள் உள்ள ஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து ஸ்டே ஐந்து ஸ்டேட்டு. தமிழ்நாட்டில் மட்டும் இரண்டு அணுமின் நிலையம் அணுமின் நிலையங்கள் இருந்தது. மொத்தமாக ஏழு அணுமின் நிலையங்கள் வந்து இந்தியாவில் இருக்குது. எங்கெங்கே? மகாராஷ்டிரா, அடுத்து ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா. மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், குஜராத், உத்தரப்பிரதேசம், கர்நாடகா. எம்ஆர்ஜியூகே அண்ட் டிஎன். எம்ஆர்ஜியூகே டிஎன். தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா இரண்டு அணுமின் நிலையங்கள் உள்ளன. அடுத்த கேள்வி, ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலையின் பெயர் என்ன? ஆசியா மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலையின் பெயர் அப்சரா. ஆசியாவிலே மற்றும் இந்தியாவில் கட்டப்பட்ட முதல் அணுக்கரு உலையின் எதுன்னு பார்த்தீங்கன்னா தான் அப்சரா. அடுத்த கேள்வி, எட்டாவது கேள்வி, இந்தியாவில் தற்போது எத்தனை அணுக்கரு உலைகள் செயல்பாட்டில் உள்ளன? இந்தியாவில் தற்போது எத்தனை அணுக்கரு உலைகள் செயல்பாட்டில் உள்ளன? சரியான விடை இருபத்தி ரெண்டு அணுக்கள் இருக்குது. அணுக்கரு உலைகள் வந்து தற்போது இந்தியாவில் செயல்பட்டு இருக்குதுங்க. இந்தியாவில் தற்போது எத்தனை அணுக்கரு உலைகள் செயல்பாட்டில் உள்ளன? இருபத்தி ரெண்டு அணுக்கரு உலைகள் செயல்பாட்டில் இருக்குங்க. இதில் சில பேருக்கு கொடுத்துருக்காங்க. சில செயல்படும் அணுக்கரு உலைகளின் பெயர் சைரஸ், துருவா, பூர்ணிமா. இதெல்லாம் எதனுடைய பெயர்னா செயல்படக்கூடிய அணுக்கரு உலைகளின் பெயர். அப்போ இந்தியாவில் தற்போது எத்தனை அணுக்கரு உலைகள் செயல்பாட்டில் உள்ளன? இருபத்தி ரெண்டு அணுக்கரு உலைகள் செயல்பாட்டில் உள்ளன. சில செயல்படும் அணுக்கரு உலையின் பெயர் தந்திருக்காங்க. சைரஸ், துருவா, பூர்ணிமா. முதன் முதல்ல கட்டப்பட்ட அணுக்கரு உலையின் பெயர் வந்து அப்சரா. அதுக்கடுத்து சில செயல்படும் அணுக்கரு உலைன்னு கேட்டால் சைரஸ், துருவஸ், பூர்ணிமா. இந்த ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்கலான்னா, நாலு அணுக்கரு உலை பேர் தரு, இதில் அணுக்கரு உலை அல்லாத பெயர் எதுன்னு கேட்கலாம். அப்போது நாலு அணுக்கரு உலைகள் பார்த்தீங்கன்னா அப்சரா, சைரஸ், துருவா, பூர்ணிமா. இது எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக வந்து தற்போது எத்தனை அணுக்கரு உலைகள் இந்தியாவில் செயல்படுதுன்னா இருபத்தி ரெண்டு அணுக்கரு உலைகள் செயல்படுகிறது. ஒன்பதாவது கேள்வி, மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் டேஸ் மற்றும் டேஸ் ஆகும். மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கம் வந்து ஒன்று தூண்டப்பட்ட கதிரியக்கம், ரெண்டு செயற்கை கதிரியக்கம். மனிதனால் உருவாக்கப்பட்ட கதிரியக்கனாவே தூண்டப்பட்ட கதிரியக்கம், அதாவது ஸ்டிமுலேட்டிங் ரேடியேஷன் அண்டு செயற்கை, அதாவது ஆர்டிஃபிஷியல் ரேடியேஷன் சொல்லலாம். அடுத்து கதிர் இயக்கத்தின் அலகு. கதிரியக்கத்தினா மூன்று வகையில் வந்து அலகுன்னு சொல்லலாம். ஒன்று ராஞ்சன் என்ற அலகும் பயன்படுத்துகிறாங்க, கியூரி அலகும் பயன்படுத்துகிறாங்க, பெக்கரோல்னு பயன்படுத்துகிறாங்க. கதிரியக்கத்தின் அலகு இந்த மூன்றுமே பயன்படுத்துகிறாங்க, ராஞ்சன், கியூரி, பெக்கரோல். அடுத்த கேள்வி, செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்னா ஐரின் கியூரி. செயற்கை கதிரியக்கத்தினை கண்டறிந்தவர் யார்? ஐரின் கியூரி. பன்னிரெண்டாவது கேள்வி, எந்த வினையில் சேய் உட்கருவின் நிறை எண் மாறாமல் இருக்கும். எந்த வினையில் பார்த்தீங்கன்னா சேய் உட்கருவினுடைய நிறை எண் வந்து மாறாமல் இருக்குன்னா ஒன்று பீட்டா சிதைவு அண்ட் காமா சிதைவு. அப்போ பீட்டா சிதைவு காமா சிதைவில் சேய் உட்கருவினுடைய நிறை எண் மாறாமல் இருக்கும். ஆனால் ஆல்பா சிதைவில் வந்து உட்கரு மாறக்கூடியது. நல்லா தெளிவாக கேள்வியை புரிஞ்சுக்கங்க. பதிமூன்றாவது கேள்வி, புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படும் கதிரிக்க புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுது கதிரியக்க ஐசோடோப். புற்றுநோய் சிகிச்சையில் பயன்படுது எது? கதிரியக்க ஐசோடோப்னு சொல்லலாம். அடுத்த கேள்வி, காமா கதிர்கள் அபாயகரமானது. காமா கதிர்கள் அபாயகரமானது, அவை டேஸ் உண்டாக்கும். காமா கதிர்கள் வந்து அபாயகரமான, ஏன் அது அப்படின்னா அவை மரபியல் குறைபாடுகளை உண்டாக்கக்கூடியது, மரபியல் கதிர்களை உண்டாக்கக்கூடியது. அடுத்த கேள்வி பாருங்க, காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க டேஸ் உரைகள் பயன்படுகின்றன. காமா கதிரியக்கத்திலிருந்து நம்மை பாதுகாக்க காரிய முறைகள் பயன்படுகின்றன. அடுத்த கேள்வி, புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு டேஸ் எடுத்துக்காட்டு. புரோட்டான் புரோட்டான் தொடர்வினைக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இந்த புரோட்டான் புரோட்டான் தொடர்வினை என்பது அணுக்கரு இணைவுக்கு எடுத்துக்காட்டு. அணுக்கரு இணைவுக்கு எடுத்துக்காட்டு. அடுத்த கேள்வி, அணுக்கரு சிதைவு வினையில், அதாவது six X power twelve alpha சிதைவு உட்படும் போது, அணுக்கரு சிதைவு வினையில் ஒரு அணு வந்து ஆல்பா சிதைவுக்கு உட்படும் போது அதில் ஏ மற்றும் ஜெட்டின் மதிப்பு, ஏ என்பது அணு எண் மற்றும் நிறையெண் வந்து ஜெட்டு இசட்னு சொல்லுவாங்க. அப்போ அணு எண் வந்து எட்டு, நிறையெண் நாலு. ஒரு அணுக்கரு சிதைவு வினையில் ஆல்பா சிதைவுக்கு உட்படும் போது இதில் அணு எண் ஏ மற்றும் நிறையெண் இசட் இன் மதிப்பு என்ன? எட்டு கமா நாலு. அடுத்த கேள்வி, காமினி அணுக்கரு உலை அமைந்துள்ள இடம் எது? காமினினாவே அணுக்கரு உலை என்ன தமிழ்நாட்டில் கல்பாக்கம் தான் அமைஞ்சுள்ளது, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்டில். காமினி அணுக்கரு உலை அமைந்து அமைந்துள்ள இடம் கல்பாக்கம், தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் உள்ள அணுக்கரு உலைகள் எத்தனை? தமிழ்நாட்டில் உள்ள அணுக்கரு உலைகள் ரெண்டுங்க. ஒன்று கல்பாக்கம், ரெண்டாவது கூடங்குளம். அப்போ இந்தியாவிலே ரெண்டு அணுக்கரு உலைகள் எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் தான் இருக்குது. தமிழ்நாட்டில் உள்ள அணுக்கரு உலைகளின் எண்ணிக்கை ரெண்டு, ஒன்று கல்பாக்கம், ரெண்டாவது கூடங்குளம். இந்த கல்பாக்கத்தில் இருக்கிற அணுக்கரு உலையின் பெயர் தான் வந்து காமினி அணுக்கரு உலை. அடுத்த கேள்வி, பாசிட்ரான் என்பது ஒரு டேஸ். பாசிட்ரான் என்பது ஒரு நேர்மின் சுமை கொண்ட துகளாகும். பாசிட்ரான் என்பதன் ஒரு ஒரு நேர்மின் சுமை கொண்ட துகளாகும். இருபத்தி ஒன்றாவது கேள்வி, ஐசிஆர்பியின் விரிவாக்கம் என்ன? I C R P International Commission Radiological Protection, International Commission of Radiological Protection தான் ஐசிஆர்பிக்கான விரிவாக்கம். அடுத்த கேள்வி, அதிக அயனியாக்கும் திறன் கொண்ட கதிர்கள் எது? நல்லா கேள்வியை புரிஞ்சுக்காங்க, இந்த கேள்வியை ரிப்பீட்டடாக கேட்குறானுங்க. அதிக அயனியாக்கும் திறன் கொண்டவனா அதிகமாக அயனியாக்குறது வந்து ஆல்பா கதிர். அதிக அயனியாக்கும் திறன் கொண்டது ஆல்பா கதிர். அதிக ஊடுருவும் திறன் கொண்டது, அதே குறைந்த அயனியாக்கம் திறன் கொண்டதான் பீட்டா காமா கதிர் வரும். அதிக அயனியாக்கம் திறன் கொண்டது ஆல்பா கதிர். ஆல்பா கதிரோட கொஞ்சம் வந்து குறைவாகிறது பீட்டா கதிர். பீட்டா கதிரை விட குறைவாகிறது காமா கதிர். அப்போது குறைந்த அயனியாக்கம் திறன் கொண்டது தான் காமா கதிர். அதே அதிக ஊடுருவும் திறன் கொண்டது எது? அதிக ஊடுருவும் திறன் கொண்டது காமா கதிர். அப்படியே அயனியாக்க கதிருக்கு ஆப்போசிட் தான் காமா கதிர். அதிக ஊடுருவும் திறன் கொண்டது, ஒரு இடத்துல வெளியே அதிக அளவு வெளியே போகக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா காமா கதிர் தான். அதே போல் குறைந்த ஊடுருவும் திறன் கொண்டது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆல்பா கதிர். இருபத்தி நான்காவது கேள்வி பொறுத்துக. பார்க், அதாவது பாபா அட்டாமிக் ரிசர்ச் சென்டர் வந்து அணுக்கரு உலை வந்து இந்திய அணுக்கரு உலை, இதை வந்து இப்போ மாற்றிட்டாங்க. பாபா அட்டாமிக் அணுக்கரு ஆராய்ச்சி நிலையம் மையம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மும்பையில் இருக்குது. இந்தியாவின் முதல் அணுமின் நிலையம் வந்து தாராப்பூரில் இருக்குது, மகாராஷ்டிரா ஸ்டேட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் கட்டப்பட்டது. ஐஜிசிஏஆர், ஐஜிசிஆர்னு என்ன? Indira Gandhi Gamini atomic research centre. I G C A R Indira Gandhi Gamini atomic research centre எங்கே இருக்குன்னா கல்பாக்கத்தில் இருக்குது. இந்தியாவின் முதல் அணுக்கரு உலையின் பெயர் அப்சரா. இந்தியா மற்றும் ஆசியாவின் முதல் அணுக்கரு உலை அப்சரா. அடுத்து இருபத்தைந்தாவது கேள்வி பொறுத்துக. எரிபொருளாக பயன்படுது யூரேனியம். அதிலும் யூரேனியம் எந்த யூரேனியம்? யூரேனியம் இரநூத்தி முப்பத்தி ஐந்து தான் எரிபொருளாக பயன்படக்கூடியது. யூரேனியம் இரநூத்தி முப்பத்தி எட்டு வந்து எரிபொருளாக பயன்படாது. அப்போ யூரேனியம் இரநூத்தி முப்பத்தஞ்சு தான் எரிபொருளாக பயன்படுகிறது. தனிப்பானாக பயன்படுவது வந்து கனநீர். தனிப்பானாக பயன்படுவது கனநீர். குளிர்விப்பானாக பயன்படுவது வந்து ஈலியம். குளிர்விப்பானாக பயன்படுவது ஈலியம். தடுப்பறையாக பயன்படுவது வந்து தடுப்பறையாக பயன்படுவது கேரியம். அடுத்து கட்டுப்படுத்தும் கள்ளிகளாக பயன்படுது போரான் காட்மியம். கட்டுப்படுத்தும் கள்ளிகளாக பயன்படுது போரான் காட்மியம். அடுத்த கேள்வி இருபத்தாறாவது கேள்வி பொறுத்துக. சாடி பஜன், சாடி அண்ட் பஜன் வந்து இடப்பெயர்ச்சி விதியை குறிப்பிடுகிறார்கள். ஐரன் கியூரி வந்து செயற்கை கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர். ஹென்றி பெக்கரோல் இயற்கை கதிரியக்கத்தை கண்டுபிடித்தவர். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிறையாற்றல் சமன்பாடு E is equal M C squared. M என்பது மாசு, சி என்பது லைட் வெலாசிட்டி. அப்போ பொறுத்துக்களை சாடி பஜன் என்பவர் இடப்பெயர்ச்சி விதியை கண்டுபிடித்தார். ஐரின் கியூரி வந்து செயற்கை கதிரியக்கம், ஹென்றி பெக்கரோல் வந்து இயற்கை கதிரியக்கம், ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் நிறையாற்றல் சமன்பாடு. இருபத்தி ஏழாவது கேள்வி பொறுத்துக. கட்டுப்பாடற்ற தொடர்வினை அணுகுண்டுல நடைபெறக்கூடியது வந்து கட்டுப்பாடற்ற தொடர்வினை. அணுகுண்டுல இருக்குதுல்ல, அதில் எந்த ஒரு இது இல்லாமல் கட்டுப்பாடற்ற தொடர்வினை. வளமை பொருட்கள் வந்து உற்பத்தி உலையாக பயன்படுகின்றன. உற்பத்தி உலையில் கட்டுப்பாடான தொடர்புனா அணுக்கரு உலை. அணுக்கரு உலையில் கரண்ட்டை தயாரிக்கிறாங்கல்ல, கல்பாக்கம் சரி, இது இந்த கூடங்கள, அதில் வந்து எந்த முறையில்னா கட்டுப்பாடான தொடர்வினை மூலம் தான் அணுக்கரு உலையில் வந்து தயாரிக்குது. அதே அணுகுண்டுனா கட்டுப்பாடற்ற தொடர்வினை. அடுத்து இணைவு வினைனா ஹைட்ரஜன் குண்டுல வந்து இணைவு வினை. ஹைட்ரஜன் குண்டுல என்ன வினைனா இணைவு வினை. அதே அணுகுண்டுல வந்து பிளவு வினை. இருபத்தி எட்டாவது கேள்வி பொறுத்துக. கோபால்ட் தேர்ட்டி கோபால்ட் தேர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா புற்றுநோய் சாரி தோல் புற்றுநோயில் பயன்படுகிறது. கோபால்ட் தேர்ட்டி தோல் புற்றுநோய்க்கு பயன்படுகிறது. அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று அயோடின் நூற்றி முப்பத்தி ஒன்று எதுக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா தைராய்டு நோயை குணப்படுத்த பயன்படுகிறது. அடுத்து சோடியம் இருபத்தி நாலு சோடியம் இருபத்தி நாலு இதயங்களின் சீரான செயல்பாட்டை கண்காணிக்க பயன்படுகிறது. அடுத்து கார்பன் ஃபோர்டீன் கார்பன் ஃபோர்டீன் வந்து பார்த்தீங்கன்னா கார்பன் பதினாலு வந்து படிமங்களின் வயதினை கண்டறிய பயன்படுகிறது. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, தன்னிச்சையான உமிழ்வு எதுன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை கதிரியக்கம். இயற்கை கதிரியக்கம் வந்து தன்னிச்சையான உமிழ்வு காரணமாக வெளிப்படுகிறது. அதே செயற்கை கதிரியக்கம் வந்து தூண்டப்பட்ட உமிழ்வு, ஸ்டிமுலேட்டிங் பண்ணுறது. அடுத்த கேள்வி, மின்புலத்தால் விலக்கம் அடைவது ஆல்பா கதிர். அதே மின்புலத்தால் விலக்கம் அடைவது ஆல்பா கதிர், சுழி விலக்கம் அடைவது காமா கதிர். மின்புலத்தால் விலக்கம் அடைவது ஆல்பா கதிர், சுழி விலக்கம் அடைவது காமா கதிர். முப்பத்தி ஒன்றாவது கேள்வி, அணுக்கரு இணைவு நடைபெறுவதற்கு உயர் வெப்பநிலை தேவை. அணுக்கரு இணைவு நடைபெறுவதற்கு உயர் உயர் வெப்பநிலை தேவை. அணுக்கரு பிளவு நடைபெறுவதற்கு அறை வெப்பநிலை இருந்தால் போதுமானது. அணுக்கரு இணைவுனா அதிக வெப்பநிலை வேணும். Ten to the power of seven kelvin to ten to the power of nine kelvin வெப்பநிலை தேவைப்படுகிறது அணுக்கரு இணைவுக்கு உயர் வெப்பநிலை. அணுக்கரு பிளவுக்குன்றது நம்ம நார்மல் ரூம் டெம்பரேச்சர் இருந்தாவே போதுமானது. முப்பத்தி ரெண்டாவது கேள்வி, வேளாண் விளைச்சல் அதிகரிப்புக்கு வேளாண் விளைச்சல் அதிகரிப்புக்கு ரேடியோ பாஸ்பரஸ் பயன்படுகிறது. இதயத்தின் சீரான செயல்பாடுக்கு சோடியம் இருபத்தி நாலு பயன்படுகிறது. அடுத்த கேள்வி, கூற்று. ஒரு நியூட்ரான் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தைந்து மீது ஒரு நியூட்ரான் வந்து நியூட்ரானு யுரேனியம் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தி ஐந்தா இரநூத்தி முப்பத்தைந்து மீது மோதி பேரியம் பிஆர் மற்றும் கிரிப்டான் கேஆர் என இரண்டு துகள்களை உருவாக்குது. இது சரியா தவறா? சரிதான். அப்போ கூற்று சரி. ஒரு நியூட்ரான் யுரேனியம் இரநூத்தி முப்பத்தைந்து மீது மோதி பேரியம் மற்றும் கிரிப்டான் என இரண்டு துகள்களை உருவாக்கப்படுகிறது. காரணம், யுரேனியம் வந்து பிளவு இரநூத்தி முப்பத்தைந்து யுரேனியம் இரநூத்தி முப்பத்தைந்து பிளவுக்குட்படும் பொருளாகும். எனவே கூற்று இதில் வந்து கூற்று சரியா காரணம் சரின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்போ கூற்று மற்றும் காரணம் ஆகிய இரண்டும் சரி. மேலும் காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கணம் விளக்கமாகும்.
முப்பத்தி நான்காவது கேள்வி, கூற்று காரணம். கூற்று, பீட்டா சிதைவின் போது நியூட்ரான் எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறது. பீட்டா சிதைவின் போது நியூட்ரான் எண்ணி எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறது. காரணம், பீட்டா சிதைவின் போது அணு எண் ஒன்று அதிகரிக்கிறது. இப்போ இதில் எது சரின்னு பார்த்தீங்கன்னா கூற்று வந்து தவறு, காரணம் வந்து சரி. அப்போ பீட்டா சிதைவின் போது நியூட்ரான் எண்ணிக்கையில் ஒன்று குறைகிறதுன்னு சொல்லிக்கிறாங்க, அப்போ தவறு. பீட்டா சிதைவின் போது அணு எண் ஒன்று அதிகரிக்கிறது. பீட்டா சிதைவின் போது அணு எண் ஒன்று அதிகரிக்கிறது. அப்போ கூற்று தவறு, காரணம் சரி. முப்பத்தி ஐந்தாவது கேள்வி, அணுக்கரு இணைவிற்கு உயர் வெப்பநிலை தேவை. அணுக்கரு இணைவு இதுக்கு முன்னே கொஸ்டினில் பார்த்தோம். அணுக்கரு இணைவுனாவே ஹைட்ரஜன் குண்டு. அப்போ ஹைட்ரஜன் குண்டுக்கு உயர் வெப்பநிலை வெடிப்பதற்கு தேவைப்படுகிறது. அப்போ கூற்று சரி. காரணம் பார்த்தீங்கன்னா அணுக்கரு இணைவில் அணுக்கருக்கள் இணையும் போது ஆற்றலை உமிழ்கிறது. அணுக்கரு இணைவில் அணுக்கருக்கள் இணையும் போது ஆற்றலை உமிழ்கிறது. அப்போ இது எது சரினா கூற்றும் சரி, காரணமும் சரி. நான் முப்பத்தி ஆறாவது கேள்வி, கூற்று காரணம். கட்டுப்படுத்தும் கலிகள் என்பவை நியூட்ரான்கள் உட்காரும் கலிகளாகும். கட்டுப்படுத்தும் கலிகள் என்பவை நியூட்ரான்கள் உட்காரும் கலிகளாகும். காரணம், அணுக்கரு பிளவு வினையினை நிலைநிறுத்துவதற்காக கட்டுப்படுத்தும் கலிகள் பயன்படுகின்றன. அப்போ கட்டுப்படுத்தும் கலிகள் என்பவை நியூட்ரான்கள் உட்காரும் கலிகள்னு சொல்லியிருக்காங்க. அது கூற்று தவறு. அதே காரணம் பார்த்தீங்கன்னா சரி. அணுக்கரு பிளவு வினையினை நிலைநிறுத்துவதற்காக கட்டுப்படுத்தும் கழிகள் பயன்படுகின்றன. அப்போ இதில் சரியான விடை எதுன்னு பார்த்தீங்கன்னா கூற்று தவறு, காரணம் சரி. இதோட இந்த வீடியோவில் இருக்கிற மிக முக்கியமான அணுக்கரு இயற்பியல் ஓரியன்டான மிக முக்கியமான தேர்வுக்கு கேட்கப்படக்கூடிய வினா விடைகளை பார்த்துருக்கிறோம். இந்த வினா விடைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் போலீஸ், டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிஷன் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.